ஜகுபர் அலின்னு ஒருத்தர் புதுக்கோட்டையில் கொன்னாங்கல்ல, இந்த கனிம வள கொன்னாங்க சார், அப்படி தான் சொல்கிறாங்க எல்லாரும். இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து பயங்கரமாக தாசில்தார், கலெக்டரு அத்தனை பேருக்கும் போயிட்டு ஆதாரத்தோடு அத்தனையும் கொண்டு போய் சப்மிட் பண்ணி, சார் எப்படியாவது ஆக்ஷன் எடுங்க சார், திருடுறாங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, லைசன்ஸே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட முடிஞ்சு போச்சு, காலாவதி ஆயிடுச்சு, ஆனால் அதை பற்றியெல்லாம் இவங்க எதுவுமே கண்டுக்கிறது இல்லை, டிப்பர் டிப்பராக தூக்கிட்டு போகிறாங்க சார் அப்படின்னு சொல்ல அந்த மனுஷனை இதை இப்படியே விட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து வெறும் கையைத்தான் நக்கணும் அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் வச்சு கொள்ளையடிச்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டோ ஒன்றாவோ தனியாகவோ அது எப்படின்னு தெரியல, ஏதோ ஒரு வகையில் அதே டிப்பர் லாரியை வச்சு அவரோட அந்த இதை முடிச்சிட்டாங்க, க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க, கொண்டு போங்க, பூமியில் இருந்தது போதும், இதுக்கப்புறம் இது இருந்து எங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்கு பேசாமல் அங்கே போயாவது நிம்மதியாக இருக்கட்டும், அவரும் நிம்மதியாக இருப்பார், நாங்களும் நிம்மதியாக இருப்போம்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. ஆனால் இந்த கேஸு கண்டிப்பாக வந்து கொலை தான், இதில் வந்து சந்தேகமே இல்லை. ஏன்னா இத்தனை நாளாக இல்லாமல் இருந்தவர் இவர் என்னைக்கு அந்த தாசில்தாரை தாண்டி வெளில போய் கலெக்டர் வரைக்கும் போனாப்புலையோ அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து ரெண்டு மூணு நாள் சூட்டோட சூட்டாக முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மைண்டில் வந்து என்னென்ன பண்ணாங்க தேடி பிடிச்சி பார்க்குறப்ப அவர் சொன்னதெல்லாம் உண்மை. அவர் தான் ஏற்கனவே அதைத்தானே சொன்னார், அதுவும் ஆதாரத்தோடு தானே வந்து சொன்னாப்புல, அதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு பராட்டி இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பயங்கரமாக கண்டனங்கள்லாம் தெரிவித்தாங்க. ஆனால் கடைசியில் அந்த குடும்பம் தான் நடுத்தரில் வந்து நிற்கிது. அதில் அவங்க அம்மா, அது அந்த ஒய்ஃபு, ஜகுபரோட ஒய்ஃப், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது சாவுல சந்தேகம் இருக்குது, அதனால் வந்து மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். இதில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது சார், ஏன்னா ஏற்றி கொன்னது தான், அதில் எந்த அதாவது ஏற்றி சாவடிச்சது தான், ஆக்சிடென்ட்டுனே வச்சுக்குவோமே அவங்க பேச்சுக்கு, இது ஆக்சிடென்ட்டு தான். இதை பிளான் இதை எப்படி அவங்க அந்த அம்மா என்ன நினச்சிருப்பாங்கன்னா, இதை எதையாச்சும் ஒன்று வந்து நம்ம கிளப்பி விடுவோம், அதுக்கப்புறம் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் நமக்கு சப்போர்ட்டுக்கு வருவாங்க, ஏன்னா ஊருக்காக தானே செத்து போனான் என் புருஷன், அந்த அம்மாவுக்கு அந்த நினப்பு இருக்கும்ல, ஊருக்காக தானே செத்து போனாப்புல, ஊருக்காக உழைச்சாப்புல, யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் ஒரு பயம் வரமாட்டான். ஆக்சுவலி அந்த சாவுல சந்தேகம் அப்படின்னா அந்த இடித்த லாரியிலையோ பண்ண போஸ்ட்மார்ட்டத்துலேயோ சந்தேகம் கிடையாது. அந்த லாரியை ஓட்டி வந்தவன், ஓட்ட சொன்னவன், அந்த இடத்த இவர் ஸ்கெட்சு போட்டு கொடுத்தவன், அவர் கம்ப்ளைண்ட்டு பண்ண அந்த குரூப்பு, ஸோ இவங்க எல்லாரும் தான் இவங்க மேலே சாவுல சந்தேகன்றது இப்படி வர்ற சந்தேகம் தானே தவிர அதை விட்டு விட்டு இவர் உண்மையிலே டிப்பர் லாரி டயரில் பாட்டி தான் செத்தாப்புலையா அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அதான் ஊரே பார்த்துச்சு, அத்தனை பேரும் பார்த்து. ஆனால் இன்னொரு ஜகுபர் அலி கிடப்பாரா இந்த பிரச்சனையெல்லாம் வந்து மறுபடியும் கொண்டு போகிறதுக்கு? கிடைய மாட்டார். ஆனால் இன்னொருத்தர் எவனாச்சும் ஜகுபர் அலி மாதிரி கிளம்புவானா? கிளம்ப மாட்டாங்க. ஏன்? ஏன்னா அடுத்து அவன் இவர் முன்னாடி உள்ள சிக்கினார்னா அவர் பின்னாடி உள்ள சிக்குவாங்க சிக்குவாங்க சார். அவ அவ்வளோதான் விஷயம். இப்போ அரெஸ்ட் பண்ணி பல பேர் உள்ளே வச்சுருக்காங்க. எவ்வளவு நாளைக்கு இது தீரப்போகுது? எவ்வளோ நாளைக்கு இது கோர்ட்டில் போய் நிற்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ பேர் வந்து என்ன சாட்சி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? காப்பாற்ற வேண்டியவங்க தான் காட்டி கொடுத்துட்டாங்க இல்லை, அப்புறம் அதுக்கு மேலே என்ன இருக்குது? அவர் அப்படி தான் சார் சொன்னார் ஜகுபர் அலி. நான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன், ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டு எப்படியோ இந்த ஆஃபீஸ்லேருந்து லீக் ஆகிருக்கு. பட் அது யாரை லீக் பண்ணான்னு தெரியல. இல்லை மொத்த ஆஃபீஸே சேர்ந்து கும்பலாக போயிட்டு அங்கே மீட்டிங்கை போட்டாங்களான்றது வந்து இது வந்து அவங்க சொல்கிறது சந்தேகங்கள் தானே. அவரே வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறார் இல்லையா? சொன்ன உடனே மனுஷனை சோழியை முடிச்சுட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அவர் சுட சுட ஒரு நியூஸை கொடுத்தாரு இல்லையா, மறுபடியும் அவரையே ஒரு சுட சுட நியூஸாகவே ஆக்கிட்டாங்க. அது வரைக்கும் அந்த ஜகுபர் அலியை பற்றி தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஜகுபர் அலி கம்ப்ளைண்ட் கொடுக்க போனப்போ அந்த மனுஷன் யாருன்னே யாருக்குமே தெரியாது. அந்த மனுஷன் செத்து போயிட்டார், கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் செத்து போயிட்டாருன்னு சொன்னதுக்கப்புறம் சாவு, அவ்வளோதான். இப்போ இன்னொரு சாவு எங்கேயாச்சும் விழுந்துச்சுன்னா அதை பற்றி பெருமையாக நம்ம பேசுவோம், பெருமையாக பேசுவோம். சார் ஒருத்தர் உயிரை விட்டாயா அப்படின்ட்டு. ஆனால் ஏன் அந்த உயிரை விட்டானே, அவன் ஃபேமிலிக்கு நம்ம எதாவது பண்ணுவோம், அவன் உயிரை விட்டதுக்கு ஏதாச்சும் ஒரு உள்ள நியாயத்தை வாங்கி கொடுப்பான். இதுதான் கஷ்டம் சார். இப்போ அந்த ஃபேமிலிக்கு என்ன நியாயம் கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?